Praise the Lord. பிலிப்பியர் நான்காம் அதிகாரம் ஆறாம் வசனத்தை பார்க்கும் பொழுது, நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். நம்முடைய பாரங்கள், நம்முடைய கவலைகள், நம்முடைய கண்ணீர், நம்முடைய துக்கம் எல்லாவற்றையும் சுமந்து கொண்டு தேவ சமூகத்திற்கு போகும் பொழுது எடுத்த உடனே என்ன பண்ணிடுறோம் தெரியுமா? ஆண்டவரே எனக்கு அதை செய்யுங்க, இதை செய்யுங்க, என் பிள்ளைங்க எப்படி இருக்காங்க, என் குடும்பம் இப்படி இருக்குது, எனக்கு ஒரு முடிவு இல்லையா, என் கண்ணீருக்கு ஒரு பதில் இல்லையா அப்படின்னு சொல்லி புலம்ப ஆரம்பிச்சிடறோம். எவ்வளவு பெரிய பாரத்தோடு கர்த்தர் சமூகத்திற்கு போனாலும் ஆண்டவர் என்ன சொல்றாரு? ஸ்தோத்திரத்தோட உன் ஜெபத்தை என் சமூகத்துல வையி அப்படின்னு தான் ஆண்டவர் சொல்றாரு. பிரியமானவர்களை, தாவீது சொல்றத பார்க்கும்போது, உம்முடைய முகத்தை எனக்கு மறையாதியும் மறையாதீரும். அப்போ பாவம், நம்முடைய பாவமானது அவருடைய முகத்தை நமக்கு மறைக்கிறது. நம்முடைய பாவமானது அவர் நமக்கு செவி கொடுக்காதபடிக்கு அவர் அவருடைய செவியை அடைத்துக் கொள்ளுகிறார். நம்முடைய சத்தத்தை அவர் கேட்க மாட்டார். முதலாவது தேவ சமூகத்துக்கு போகும் பொழுது நாம் செய்ய வேண்டியது பாவ அறிக்கை இட வேண்டும். கண்ணீரோடு கூட இருதயம் உடைந்து கர்த்தர் சமூகத்துல என்னை மன்னியும் ஆண்டவரே என்று சொல்லி நாம் செய்த ஒரு சில காரியங்களை, ஆண்டவருக்கு பிரியமில்லாமல் பேசினவைகளை முதலாவது சொல்லி ஆண்டவரோடு ஒப்புரவாக வேண்டும். உதட்டளவில் அல்ல, உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஒப்புரவாகும் பொழுது கிருபையும் இரக்கமும் உள்ள தேவன் நம்மீது மனம் இறங்குகிறவராய், மன இரக்கமுள்ளவராய் அவர் கடந்து வருகிறார். அதற்கு பிற்பாடு அவருடைய செவியை நமக்கு அவர் திறக்கிறார். பிரியமானவர்களே, இரண்டாவது நாம் செய்ய வேண்டியது, என்னை மன்னித்தபடியினாலே உமக்கு நன்றி என்று சொல்லி ஆண்டவருக்கு நாம் ஏராளமான நன்றி ஸ்தோத்திரங்களை நாம் ஏறெடுக்க வேண்டும். துதி ஸ்தோத்திரம் செய்தலே தகும் என்று வேதவசனம் சொல்லுகிறது. அடுத்தபடியாக என் நாமத்தை பிரஸ்தாபப்படுத்துகிற எல்லா இடங்களிலேயும் நான் வாசம் பண்ணுவேன்னு சொல்றாரு. அவருக்கு அவரை துதிப்பது, அவரை மகிமைப்படுத்துவது அவருக்கு மிக மிக பிரியமானது. பிரியமானவர்களே, அவரை துதிக்க துதிக்க துதிக்க, மகிமைப்படுத்த படுத்த படுத்த ஆண்டவருடைய பிரசன்னமும் மகிமையும் நாம் இருக்கிற அந்த அறையை, அந்த கூடாரத்தை முழுவதும் மூடும்படியாய் இறங்கி வரும். பிரியமானவர்களே, கர்த்தர் தம்முடைய பிரசன்னத்தை ஊற்றுவாரேயானால், அவருடைய மகிமையினாலே நம்மை நிரப்புவாரேயானால், அவருடைய அபிஷேகத்தை நமக்குள்ளாய் அவர் ஊற்றி நிரம்பி வழிய பண்ணினாரேயானால் அந்த இடத்துல சத்ரு இருக்க முடியாது. கர்த்தரே ஆவியானவர், கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கே விடுதலை உண்டு என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். நாம் ஜெப விண்ணப்பங்களை ஏறெடுக்காமையே துதி ஸ்தோத்திரங்களை நாம் நேர கண நேரம் நேரம் தெரியாம மணிக்கணக்கில் அவரை ஆராதிக்கும் பொழுது அதிலே பிரியப்படுகிற தேவன் மகிமையாய் நாம் இருக்கிற ஸ்தலத்தை நிரப்பி நம்மையும் மூடும் பொழுது அங்கே இருக்கிற அந்தகாரத்தின் ஆதிக்கம் முறிந்து போகிறது, நம்முடைய கட்டுகள் அறுந்து போகிறது.
வியாதிகள் விலகி போகிறது. கர்த்தரால் செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுமில்லை பிரியமானவர்களே. துதித்ததில் துதித்தலில அவர் மிகவும் பிரியப்படுகிறார். ஸ்தோத்திரம் செய்தல தகும் என்று சொல்லுகிற ஆண்டவராகிய கர்த்தர். அதற்கு பிற்பாடு ஆண்டவரே என் கூட நீங்க பேசுங்கப்பா என்று சொல்லி ஆசையாய் நாம் ஏக்கத்தோடு தாகத்தோடு அவரிடத்துல பேச விரும்பி நாம் அமைதியாய் காத்திருக்கும் பொழுது கர்த்தர் மெல்லிய சத்தத்தோடு நம்மோடு கூட பேசுகிறதை நம்மால் உணர முடியும் பிரியமானவர்களே. அவருடைய பிள்ளைகளாகிய நம்மிடத்துல அவர் பேசுவதற்கு மிகுந்த வாஞ்சை உள்ளவர், ஏக்கம் உள்ளவர், தாகம் உள்ளவர். நாம் அவர் நம்மோடு இடைபடுவதற்கு ஜெபத்துல நேரம் கொடுக்க வேண்டும், இடம் கொடுக்க வேண்டும் பிரியமானவர்களே. அப்படி அவர் நம்மோடு பேசுவார். அதற்கு பிற்பாடு நன்றி சொல்லி நம்முடைய ஜெப விண்ணப்பங்களை நாம் ஏறெடுக்க வேணும். ஜெப விண்ணப்பங்களை ஏறெடுப்பதற்கு முன்னதாகவே வசனம் சொல்லுகிறது, நாவிலே சொல் பிறவாததற்கு முன்னதாகவே எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறவர் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். நம்ம சொல்லிதான் அவருக்கு தெரியணும்ன்றது கிடையாது, எல்லாவற்றையும் அவர் அறிந்திருக்கிறார். ஆனால் தகப்பன் பிள்ளை என்கிற உறவின்படி ஆண்டவர் உரிமையோடு நம்மிடத்துல என்னிடத்துல அவ அவள் கேட்க வேண்டும், அவன் கேட்க வேண்டும் என்று சொல்லி விரும்புகிறார். அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன், அவருக்கு மறைவானது ஒன்றுமில்லை பிரியமானவர்களே. ஆனபடினாலே நம்முடைய விண்ணப்பமானது சுருக்கமாய் இருக்க வேண்டும். அவர்கிட்ட போய் கதை பேசிக்கிட்டு இருக்க கூடாது. நான் போனேன் வந்தேன், ஒருத்தன் வந்தான், செல்ல பேசிட்டு வந்தான், நேரம் வந்து என் மேல இடிச்சுட்டான், என்னை கவனிக்க ஆள் இல்லை, என்னை தூக்கிட்டு போனாங்களா, அங்க ஆள் இல்லையா, அங்க டாக்டர் வர்றதுக்கு நேரம் ஆயிருச்சா, எனக்கு ரத்தமா ஊத்துச்சா, இந்த மாதிரி கதை பேசுறது ஆண்டவருக்கு பிடிக்கவே பிடிக்காது. நம்ம சொல்லி அவருக்கு தெரிய வேண்டிய அவசியம் இல்லை பிரியமானவர்களே. வேத வசனத்தின்படி வார்த்தைகள் சுருக்கமாய் இருப்பது மிகவும் நல்லது. ஏனென்றால் அதற்கு முன்பாகவே நாம் அவரை ஆராதிக்கிற வேளையிலேயே சத்துரு நடுங்கிட்டான். துதிகளை ஏறெடுக்கும் பொழுதே தேவ பிரசன்னம் இறங்க இறங்க அங்கே கட்டுகள் எல்லாம் அறுபட ஆரம்பித்து விட்டது. ஆனபடினால நம்முடைய ஜெப நேரத்தை இப்படியாய் நாம் படிப்படியாய் செய்ய வேண்டியவைகளை செய்யும் பொழுது தேவனாகிய கர்த்தர் அதில் பிரியப்படுகிறவராகவும் நம்முடைய விண்ணப்பத்தை அவர் கேட்டு பதில் கொடுக்கிறவராகவும் இருக்கிறார். பிரியமானவர்களே, ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தோடு வேண்டுதலோடு ஆண்டவருக்கு தெரியப்படுத்துவோம். கர்த்தர் நம்மை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். ஆமென்.